வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது SGT தேர்வு சம்மந்தமான தகவல் தான். நம்ம வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் மார்க் அப்படின்றத வந்து கொடுத்துருந்தோம். அதை அனலைஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு நம்ம வீடியோக்கு கீழே இந்த 100க்கெல்லாம் கிடைக்காது, 100க்கு மேலே தான் வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, கமெண்ட் பண்ணீங்க. பட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி நம்ம கட் ஆஃப் அப்படின்றது கொடுத்துருக்கோம், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறமும் கட் ஆஃப் அப்படின்றது கொடுத்துருக்கோம். இது அதில் வந்து அதே போல் உங்களோட மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் எப்படி இந்த 100க்கு மேலே வேலை கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஃபஸ்ட்டு புரியலை. ஏன்னா வந்து யாருமே மேக்ஸிமம் 100க்கு மேலே 1-2 நபர்கள் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் இப்போ 2700 வேக்கன்னா 2700 பேர்லாம் வந்து 100க்கு மேலெலாம் எடுக்கலை. சும்மா ஒரு 200-300 பேர் வந்து 100க்கு மேலே எடுத்திருக்காங்க. அதுக்காக யாருமே எடுக்கலை அப்படின்னு நானும் சொல்லலை. ஒரு 200-300 பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா ஜென்ரல் கோட்டாலேயே போயிடுவாங்க. ஸோ ஜென்ரல் கோட்டாவுக்கு அடுத்து, ஏன்னா ஜென்ரல் கோட்டான்னு ஒன்று இருக்குது, நல்ல ஹை மார்க் வாங்கினவங்க எல்லோரும் ஜென்ரலில் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மீன்ஸ் அந்த 100க்கு கீழே இருக்கிறவங்க தான் கம்யூனிட்டி பேசிஸில் வருவாங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி பேசிஸில் இப்போ பிசி எம்பிசினா நம்ம 90 அந்த ரேஞ்சு தான் சொல்லியிருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம சொன்னது ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 99% கரெக்டாக தான் இருக்கும். நீங்களாக வந்துட்டு என்ன டேட்டாஸ், அதாவது நம்மக்கிட்ட எந்த டேட்டாவும் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நம்ம அதை பற்றின நிறைய டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கோம், நிறைய டீட்டெயில்ஸ் வச்சுருக்கோம், நிறைய இன்ஸ்டியூட்டில் விசாரிச்சிருக்கோம், நிறைய இடத்துல கேட்டிருக்கோம் எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படின்றது. ஏன்னா தேர்வு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஈஸியாலாம் இல்லை. தேர்வு எந்த அளவுக்கு கடினமாக இருந்தது அப்படின்றது தேர்வு எழுதின நபர்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். ஸோ உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் மெம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 78, 68, 80, 85 இந்த ரேஞ்சில் தான் மார்க் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த 70 to 80 தான் வந்து மேக்ஸிமம் மெம்பரோட மார்க்காக இருக்குது. ஸோ அந்த 70 to 80 நம்ம வந்து சொல்லலை, அப்போவும் கட் ஆஃபில் 70 to 80 அப்படிங்கிறது சொல்லலை. ரொம்ப ரேராக மேபி 1-2 பேருக்கு கிடைக்கலாம்னு தான் சொல்லியிருப்பேமே தவிர மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 80க்கு மேலே இருக்கிற நபர்களுக்கு தான் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ 80க்கு மேலேமே நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுறவங்களே பார்த்தீங்க அப்படின்னா 80க்கு மேலேயே விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. ரொம்ப ஹை ரேஞ்சில் வந்து யாரும் கேண்டிடேட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து 80க்கு மேலெலாம் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. 78, 75, 70 அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுலேயும் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது கம்யூனிட்டி பேசிஸில், ரிசர்வேஷன் பேசிஸில் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஸோ நம்மளாக டேட்டாஸ் எதுவும் இல்லாமல், தகவல் எதுவும் கிடைக்காம, சும்மாவோ எதுவும் டேட்டாவே இல்லாமையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இல்லை. ஸோ கரெக்டாக அனலைஸ் பண்ணி செக் பண்ணி தான் கொடுக்குறோம். மேக்ஸிமம் இந்த மார்க் அப்படின்றது இருந்தால் போதும். இது வந்து உங்களுக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு 2 வாரங்கள்லேயே கொடுத்துருவாங்க. ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை பற்றி ஒரு விளக்கமான ஒரு தீர்வு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம சொல்கிறது வந்து கம்மியான கட் ஆஃப் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் நிறைய பேருக்கு. பட் கம்மியான கட் ஆஃப் கிடையாது, இது வந்து கரெக்டான கட் ஆஃப் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதிகம்னு சொல்ல மாட்டேன், கம்மின்னு சொல்ல மாட்டேன். கட் ஆஃப் பொறுத்தளவுக்கு எவ்வளோ பேர் என்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு அசம்ஷன் அப்படின்றது இருக்குது. அதை விட அவங்களோட டேட்டாஸ் அப்படின்றதும் இருக்குது. ஸோ நீங்கள் கொடுத்த டேட்டா தப்பாக இருந்தால் தான் நம்ம கொடுத்த கட் ஆஃபும் தப்பாக இருக்கும். நீங்கள் கொடுத்த டேட்டாஸ் எல்லாமே கரெக்டு, நான் வீடியோ கீழே என் மார்க் இதுதான் அப்படின்னு கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கிற கட் ஆஃப் மார்க்கும் வந்து ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. இதே போல் மற்ற தேர்வுகளில் இதுக்கு முன்னாடி பிடி பிஆர்டி இந்த தேர்வுகள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். பிஆர்டி தேர்வுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஆல்மோஸ்ட் வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம கொடுத்த கட் ஆஃப்லேருந்து ஒரு 5 மார்க் கூடுதலாகவோ குறைவாகவோ தான் இருந்துச்சே தவிர பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது நம்ம கொடுத்த கட் ஆஃபில் இல்லை. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, 80க்கு மேலே இருந்தாலே தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். 80க்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்ல, அடுத்த தேர்வு படிக்க ஆரம்பிக்கலாம். அப்படி வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் இருக்கிறவங்க வெயிட் பண்ணலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வெயிட் பண்ணாமல் அடுத்த தேர்வுக்கு வெயிட் பார்க்கலாம் அப்படின்றதையும் சொல்லியாச்சு. அதுவும் வந்து ரிசர்வேஷனும் எல்லாமே ஃபாலோ பண்ணி கரெக்டான முறையில் சரியான இதில் வந்து எடுப்பாங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கம்யூனிட்டிக்கும் ரிசர்வேஷன் அப்படின்றது பிரிப்பாங்க. அது போக ஜென்ரல் கோட்டா இருக்குது. ஸோ ஜென்ரலில் ஹை மார்க் எடுத்தவங்களுக்கு அப்புறம் தான் கம்யூனிட்டி பேசிஸில் பிரியும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, ஜென்ரல் கேட்டகிரியில் ஹை மார்க் எடுத்தவங்க எல்லோரும் ஜென்ரலில் போயிடுவாங்க. ரிசர்வேஷனாக பிரிக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் மார்க் கீழே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஓகேவா?